அண்ணாஜி எத்தனை குட்டி? 4 குட்டி இருக்கு.
ஆமா, 5 குட்டி, ஒரு குட்டி கோயிலுக்கு விட்டாச்சு.
5 குட்டி போட்டுச்சா?
ஆமா, 5 குட்டி ஓடிச்சு.
5 குட்டிக்கும் பால் இருந்துச்சா? வளர்த்துருக்கா?
பால் இருந்தது. அதான் வந்து பால் தேத்த நாடு, பால் இருந்தது அதுல. இது கன்னியாடு, பால் கன்னி, பால் கன்னி.
கன்னியாடு, கன்னியாடு கிராஸ்.
5 ஓட்டுல 2 கடா குட்டி, 3 பொட்டை குட்டி, ஒரு குட்டி கோயிலுக்கு நிப்பாட்டியாச்சு.
ஓ, வீட்டுல இருக்குது.
ஆமா,
எவ்வளவு சொல்றீங்க? 4 குட்டி ஒரு ஆடும் சேர்ந்து 30,000.
30 ரூபா சொல்றோம். 25 ரூபாய்னா கொண்டு போங்க, வாங்கலாமா?
சரி, 25 ரூபாய்க்கு வாங்குதாங்க வச்சுக்கோங்களேன். எவ்வளவு நாள் அவங்க லாபம் பார்க்கலாம்.
3 மாதத்துக்கு 40 ரூபாய்க்கு வித்துடலாம். 3 மாதம் வளர்த்தா 40 ரூபாய்க்கு வித்துடலாம்.
எப்படி சொல்றீங்க?
4 குட்டி 40 ரூபா. குட்டி 10 ரூபா தான். 3 மாதம் வளர்த்தா 10 ரூபா தான்.
4 குட்டி ஆடுல விற்குமே யாராவது கேட்டா சொல்லலாம்.
ஆளு கூட போயிட்டு எங்க வரல, ஆள் வரல.
இன்னைக்கு சந்தைக்கு வந்து நல்ல ஒரிஜினல் பொட்டு குட்டிகள்
26 குட்டி கிடக்கு.
எல்லாம் கிடா குட்டிகள் தானா?
பூரா கடா குட்டி தான்.
எத்தனை மாசம் குட்டிகள்?
இது பூரா 3 மாசம் 3.5 மாசம் குட்டி இருக்குண்ணே.
அழகா வேப்பங்குலையா கட்டிருக்கீங்களா?
ஆமா, வேப்பங்கொலை போட்டு இன்னும் தின்றுச்சு இல்லை புறாத்தியும்.
கடிக்குதா?
இந்தா பூரா தின்னு தானே இருக்கு, பூரா காலி நீரும். 13 ரூபா சொன்னானே ஒட்டுக்கு.
ஜோடி எல்லாம் சேர்த்து ஆரம்பிச்சு ஜோடி 13.
13 ரூபா ஒட்டுக்கு சொன்னேன். குட்டி இதெல்லாம் ஒரு நேரத்துல குட்டி கூட வைத்த குட்டி. சந்தை சரியில்லை, எல்லாம் இது இவ்வளவு நேரம் இருக்கு. இல்ல ஒரு ஆமா 7 மணி ஆயிருச்சு அணைச்சி.
எத்தனை மணிக்கு கொண்டு வந்து? நைட்டு கொண்டு வந்தீங்களா? இப்போ 7 மணி தான் கிட்டத்தட்ட வியாபாரம் நெருங்கிருமே.
ஆமா, வியாபாரம் போயிருது.
3 மணி 4 மணிக்கு வந்திருக்கணும்.
ஆமா, வந்துடும், லேட் ஆயிருச்சு.
வந்திருந்தா பறந்துருமே.
ஆமா ஆமா, 3 மாசம் 3.5 மாசம் வளர்த்தா போதுண்ணே குட்டி நல்ல பருங்குட்டியில வந்துடும். ஆடு அப்புறம் பராடு நல்ல கலர் குட்டி.
கலர் நல்ல கலர்னு.
8000 குட்டி 8000 குட்டி சொல்லுவாங்க. இதான் 8000த்துல ஒரிஜினல் குட்டி. இதான் குட்டி, இப்படித்தான் இருக்கணும்.
ரொம்ப மினு மினுன்னு போனா போய் மெலிஞ்சா தேராது. இதே கொஞ்சம் லேசா மெலிஞ்சு வாங்கிட்டு போனோம்னா குட்டி நல்லா தேர் நல்லா இருக்கும். பொட்டுக்கிட்டு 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 தின்னதுதான்.
இது இது
லேசா மெலிஞ்சு மெலிஞ்சு வாங்கிட்டு போனீங்கன்னா குட்டி ஒரு மாசம் வளர்த்தா போதும்ண்ணே. ஒரு மாசம் குட்டி அலசி விட்டு லேசா நிப்பாட்டினா போதும், குட்டி மினுமினு வந்துடும். எல்லாம் மேய்ச்சல் போனதுதான்ண்ணே. மேய்ச்சல் போனதான் கொண்டு வந்திருக்கோம்.
ரொம்ப மின்னு மின்னுனா பால் குடியா இருக்குமோ?
ஆமா, கண்டிப்பாண்ணே. ரொம்ப மினு மினு நல்லா கை பிடிக்க முடியாத அளவுக்கு இருந்ததுன்னா பால் குட்டியா இருக்கும். இல்லை நல்லா தேர்னது எல்லாம் பொட்டுக்கிட்டு வச்சிருப்பாங்கண்ணே. போய் கையேற வச்சிருப்பாங்க. இதெல்லாம் இந்த காட்டுல மேய்ஞ்சாங்குது. இதை அப்படியே போய் கையேற வச்சா நல்லா தேறிக்கணும்.
இதுல எல்லாமே மருந்து ஊத்தி வச்சாச்சு, தெளிவு மருந்து எல்லாமே, காய்ச்சல் எல்லாம் எதுவுமே நாங்க எதுவும் கிடையாது. இதுல எல்லாமே போட்டாச்சு.
தடுப்பூசி கூட போட்டாச்சுன்னா
அப்படியே வாங்கிட்டு போற சம்சாரி நல்ல முதல் எடுக்கலாம், இதுல நல்லா லாபம் எடுக்கலாம்.
இந்த பக்ரீத்துக்கு ஆகுமா?
இது இந்த பக்ரீத்துக்கு ஆகாதுண்ணே, அடுத்த பக்ரீத்துக்கு ஆகும்.
அடுத்த பக்ரீத்
அடுத்த பக்ரீத்துல கடாய் புறம் வெறி பருங்கடாயெல்லாம் இருக்கும். ஆடு புறமே பராட்டு குட்டிய, கொடியாடு கிடையாது. கொம்பு பத்திலாம் இவ்வளவுதான் இருக்கும்.
ஓ, கும்பல்.
கொம்பு இவ்வளவுதான் இருக்கணும் இந்த குட்டி தரத்துக்கு. இவ்வளவு இருந்துச்சுன்னா கொம்பு அதெல்லாம் கரெக்ட் குட்டி. ஒரு வருஷம் இல்ல 5 வருஷம் வளர்த்தா கிடாய் எந்திக்காது. இதெல்லாம் ஒரு வருஷம் வளர்த்தா கிடாய் மீறி போயிடும், தாமரிக்க முடியாது. அத்தனை கிடாய் கிடக்கும்.
இது தாய் தோப்பெல்லாம் ஆடுகள்லாம் எப்படி?
ஆடுகள்லாம் பராடுகண்ணே. கிடாய் 1.75 லட்ச ரூபாய் கிடாய் வாங்கி போட்டுருக்காங்க.
பராட்டு வம்சம்.
ஆமா, ஆடு அந்த ஆள் வாங்கியிருக்க ஆடு இப்பதான் வாங்கியிருக்காரு. சோடி ஆடு மட்டும் 22,000 வாங்கியிருக்காரு.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி? சூப்பர் சூப்பர் கிடாங்களா இருக்கா?
ஆமா, இது எதுக்காக வாங்கிட்டு போறேன்னா, இன்னைக்கு வந்து அடுத்த வாரம் சிவராத்திரி திருவிழா வருது. எங்க கோயில் கண்டமால் கோயில் சாமி நத்தத்துல இருக்குது. அந்த கோயிலுக்காக இந்த கடாய்கள் வாங்கிட்டு போறோம்.
அப்படியா? ஓகே, எத்தனை கடை வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு மொத்தம் 11 கடை வாங்கியிருக்கிறோம்.
எல்லாம் உங்களுக்கு தானா?
எல்லாம் எங்க கோயிலுக்கு, எங்க பங்காளி கோயிலுக்கு, ஒரே ஒரு குலதெய்வம் கும்பிடுறதுக்கு.
இது எவ்வளவு அண்ணாச்சி இந்த கன்னி கிடா?
இந்த கன்னி கடை வந்து 17,500.
ஓகே, சரியான மதிப்பு தானே விலை?
சரியான மதிப்பு தான். இது மொத்தத்தில் எல்லா கடை சேர்ந்து உங்களுக்கு ஒரு 2.25 லட்சம் ரூபா வந்தாச்சு.
முடிஞ்சது ஒண்ணு 2.25 லட்சம்.
ஆமாம், 11 கடை.
எத்தனை கிடா எண்ணிக்கை? சூப்பர் சூப்பரா வாங்கிருக்கீங்க, ஜம்முன்னு இருக்கு.
வயசு எல்லாமே ஒரு 4 பல்லு போட்ட குட்டிகள் தான். 4 பல்லு பல் போட்ட குட்டி.
2 வருஷ கிடாக்கள் தான்.
அவ்வளோ. ஒரு கடை 20 கிலோ குறையாது இருக்கும்.
ஆனா எதுக்காக இது விற்பனைக்கு வந்திருக்கா? விற்காம ரிட்டர்ன் கொண்டு போறீங்கன்னா சரியான செம்மறி கிடா. எவ்வளவு சொன்னீங்க அண்ணாச்சி?
60 ரூபா சொன்னாங்க.
30 30 60. இதன் ஒரு 2 மாசம் கழிச்சு பக்ரீத் கொண்டு வந்திருக்கலாம்ல.
பக்கத்து இது கொண்டு போகலாம், இப்போ வேணும்னு கொண்டு வந்தோம்.
ஓகே, தூக்கிடலாமா? ஓய், ஓகே, ஒண்ணு ஒண்ணுதான். உயிரிட 40 கிலோ இருக்கும் போலுக்கா. ஆட்டுக்கும் ஆகும்னா ஆட்டு கொண்டு போனாலும் ஜம்முன்னு இருக்கும். தூக்க, ஓ ஒரு ஆள் தூக்கலாமா? தூக்கியாச்சு. ஆனா எந்த ஊரு? சங்கரங்கோவில். எத்தனை கொண்டு வந்து எத்தனை வித்தீங்க அன்னைக்கு? அது மட்டும்
10 50 வந்தது, 2 தான் மிச்சம்.
48 வித்துட்டு 50 ரூபா கடைசியா கொடுத்துடலாங்க.
48 வந்து.
4000 சங்கிலிங்காரத்துக்கு போகுது.
எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
இதுல 11, 4 குட்டி, 7 ஆடு.
இப்படி அம்சமா கிடைச்சிருக்கு, எப்படி பாத்தீங்க? எப்படி
நாங்க தெரிச்சு பார்த்து எடுத்தோம்.
ஆடுகளுக்கு வயசுலாம் எப்படி அண்ணாச்சி?
நல்ல பொருத்தமான வயசு, நடு வயசான ஆடுங்க.
ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆமா, மொத்தம் 4.
எவ்வளவு வருது அண்ணாச்சி விலை? 3 குட்டியா? எதுக்கு?
ஒரு ஆட்டுக்கு, அந்த ஆட்டுக்கு அதுக்கு 3 குட்டி, 3 குட்டி, அந்த 3 குட்டி.
இதுக்கா? ஒரு தாயாடு 3 குட்டி ஆடு. ஓகே, எவ்வளவு விலை ரேட்டு?
25.
சார் கரெக்டா சரியான கடைசியில முடிஞ்சது
முடிஞ்சது. மொத்த விலையில முடிஞ்சது 1,10,000 ரூபா.
எவ்வளவு கொண்டு வந்தீங்க அமௌண்ட் கொண்டு வந்ததெல்லாம்?
நான் கொண்டு வந்த கூட கொண்டு வந்தேன், இன்னும் வாங்க போறோம் ஆடுங்க. சங்கிலியாரம் காலி பண்ண போகுது.
அப்படியா? இதுக்கு முன்னால என்ன தொழில் பார்த்தீங்க?
ஆடு மேய்ப்பு தான் எங்களுக்கு தொழிலேவும். ஆடு மேய்ச்சி தான் நாங்கள் பிழப்பு எங்களுக்கு
ஆடு மேய்ச்சல லாபம் இருக்குதா?
ஆமா.
இருக்கு.
லட்சங்கள் சம்பாதிக்கலாமா?
லட்சங்கள்லாம் சொல்ல முடியாது.
வீடு கீடு கட்டலாம்,
பொழப்புக்கு அவங்களுக்கு ஆடு தான் மெயின்.
வீடு கட்டலாமா? பெண்கள் தங்கச்சங்கிலி இங்கிலி எடுக்கலாமா?
எடுக்கலாம் எடுக்கலாம். அது இது வந்து நம்ம குடும்ப பிழப்புக்கு தோதான வியாபாரம்.
எட்டையாபுரம் பக்கத்துல செய்தாங்களா அண்ணாச்சி? இதுக்கு முன்னால உள்ள ஆடு என்னாச்சு? இப்ப இதை வாங்கியிருக்கீங்களா?
முன்னாடி வந்து கஷ்ட நஷ்டத்துல வித்துட்டோம், அப்புறம் இப்போ வாங்கியிருக்கோம். புதுசாக கொஞ்சம் வாங்கி சேர்த்து இதுல கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு வரலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
செம்மறி ஆடு வாங்காம வெள்ளாடு வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம்?
செம்பிராடுல கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி. இது வந்து கொஞ்ச நேரம் மேய்ச்சி கொஞ்ச நேரம் வீட்டுல ரெஸ்ட் எடுக்கலாம்.
எத்தனை தாயாடு இருந்தா ஒரு சம்பளத்துக்கு கட்டுப்படி ஆகும்?
இது வந்து தாயாடு ஒரு 10 ஆடு இருந்தா போதும். 10 ஆடு இருந்தா ரொம்ப சம்பளம் எதிர்பார்க்க முடியாது.
ஒரு மாசம் 10 ரூபா கிடைக்குமா?
அது கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அதை நம்ம பராமரிப்பு பொறுத்து இருக்கு. ரொம்ப மிச்சமெல்லாம் இருக்காது, சம்பளம் ஏதாவது இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம்.
3 குட்டி ஆடு 25 ரூபா சொல்லியிருக்காங்களா? விலை எப்படி?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவ்வளவு வருமா?
இன்னைக்கு நிலைமை கொஞ்சம் கூட, கொஞ்சம் கம்மியாக வாங்கணும். இன்னைக்கு கொஞ்சம் சந்தை கிராக்கி.
கமுதி பக்கம், ராமநாடு டிஸ்ட்ரிக்ட். என்ன காரணம்? உங்க ஏரியால ஃபுல்லா மயிலம்பாடி ஃபேமஸ்.
ஆமாம் ஆமாம், பொட்டு குட்டி ஆசையாக வளர்க்குறோம்.
நீங்க எட்டையாபுரம் பொட்டு குட்டி பிடிக்கீங்களா? எல்லாம் கிடா குட்டி தானே?
ஆமாம், கிடா குட்டியா. சோறு 9,000 சொன்னார், நாங்கள் 8 ரூபாய்க்கு முடிச்சோம்.
ஒரு குட்டி 4000 ரூபாய்.
ஆமாம்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமா?
இல்லை, கொலை கடிக்குமா?
எல்லாம் ஒரிஜினல் பொட்டு குட்டி தானே?
ஆமாம் ஆமாம்.
சாதாரண நாட்டுக்குட்டியா?
இல்லை இல்லை, பொட்டு குட்டியா.
பொட்டுக்குட்டி. பொட்டுக்குட்டி உங்க ஏரியால விற்க முடியுமா?
விற்க முடியாத ஏதோ ஆசையாக வளர்க்க கொண்டு போகிறோம்.
ஏன்னா உங்க ஏரியால ஃபுல்லா மயிலம்பாடி தான் ஃபேமஸ்.
ஆமாம், மயிலம்பாடியா.
அதுதான் விற்க ஈஸியா இருக்குங்க.
ஆமாம்.
வளர்ச்சி
இது கொஞ்சம் நல்லா வளரும். நோம்பு நேரத்தில் பாயை வாங்குவாங்க.
இந்த வருஷம் நோன்புக்கு இது சரி வருமா?
5 வருஷம், அடுத்த வருஷம் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஆமாம்
அடுத்த வருஷம் கொஞ்சம் ரெண்டு பல்லு போட்டுரும்.
ஆமாம்
ஒரு வருஷம் தாண்டி கப்புன்னு இருக்கும்.
ஆமாம்.
உங்க ஏரியாவில நோன்புக்கு இதை வாங்குறாங்களா?
அங்கே பூரா பாயை வாங்குறாங்க. இந்த 2 குட்டி வாங்க போயிருக்காங்க.
10 குட்டி மொத்தம். எவ்வளவு ரூபா கொண்டு வந்தீங்க?
ரூபா 40 ரூபா கொண்டு வந்தேன். 40 ரூபாயில முடிச்சாச்சு, காலியாச்சு.
முடிஞ்சு காலி ஆயிட்டு. இது ஒரு பொடிசா இருக்கு. இது எவ்வளவு?
அது இன்னொருத்தர் வாங்கி விட்டுருக்காரு.
1500 1200.
1200.
ஓ, பால் பாக்கெட்டு பால்.
ஆமாம், பால் குடிச்சு வேற என்ன அழுகுத கத்துத
பாக்கெட்டு பால் கொடுக்கலாமா? முடிஞ்சாதா? இங்க ஏதாவது தாயாடு இருக்குமா? கொஞ்சம் கொடுத்து கொண்டு போக வேண்டியனா?
அது தாயில சும்மா குட்டியத்தை வச்சிருந்தாங்க.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. ரெண்டு குட்டி இதுல உள்ளதானா?
ஆமாம், 29,000 ரூபா.
29. சரியா இருக்குண்ணா, நல்லா வளர்த்துருக்கு. ஆடு சென்னை ஆயிட்டா?
சரி ஆயிடுச்சு.
சென்னை ஆயிட்டு ரெண்டாவது வயிற்றுலையும் குட்டி இருக்கு, வெளியும் குட்டி இருக்கு. 29,000 பெரிய அமௌண்ட் போட்டிருக்கீங்களே. 4 வருஷம் 5 வருஷம் இருக்கும்ண்ணா. இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம் அண்ணாஜி?
5 வருஷம் வளர்க்கலாம்.
இன்னொரு 5 வருஷம் வளர்க்கலாம். குட்டிகள் ரெண்டும் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டி. ஒரு குட்டி வெள்ளையா இருக்கா? சுத்த வெள்ளையெல்லாம் இருக்கு. என்ன ரகம் அண்ணாச்சி அது தெரியலையா? மனசுக்கு பிடிச்சி வாங்கியாச்சுன்னா. வீட்டுல ஆடுகள் வளர்க்கீங்களா?
ஆ, வளர்க்கலாம்.
எல்லாம் இதே மாதிரி தானா? பிடிச்சா இப்படி நயம்தான். ஆனா இதோட கணக்கு மட்டும் சொல்லுங்களேன்.
ஆ,
எப்படி கணக்கு? குட்டிகள் எவ்வளவு ரேட்டு?
20, அது ஆடு ஒரு 9, 20.
ஓ, அதுதான் கணக்கு. ஒரு குட்டி 10 ரூபா சொல்றீங்க. 10 10 ரூபா, ஆடு ஒரு 9, அதுதான் கணக்கு. குட்டி
கருத்த குட்டி, சுத்த பொட்டை குட்டி.
என்ன காரணம் கருத்து தான் வாங்கியிருக்கேன்? கருப்பு.
ஏன்னா ஆடு இது நாளைக்கு கிடாய் விழுந்துச்சுன்னா கருப்பு கிடாய் விழும்ல, கருப்பு கிடாய். அதுக்காக கோயிலுக்கு கீழுக்கு வெட்டைக்கு ஆகும்ல கிடாய் விழுந்துச்சுன்னா. பொட்டை குட்டி தான் இது.
ஓ, அதுக்காக கருத்து தான் வாங்கியிருக்கேன்.
கருத்து வாங்கியிருக்கோம். பால்
என்ன ரகம்? நாட்டு ரகமா, கொடியாடா, வேலையாடா?
நாட்டு ரகம் தான். பாலை குடி.
தாயாடுலாம் பார்த்து வாங்குனீங்களா?
தாயாடு நல்ல ஆடு, 2 பல்லு கூறா, நல்ல நிமிந்த கூறா தான். 1500 ரூபா கேட்டாப்புல 1200ன்னு வாங்கினேன். விலை பிரச்சனை இல்லை, நம்ம சுத்த கருப்பா இருக்குல்ல, ஒரு வெள்ளை கூட இல்லை, நல்ல சுத்த கருப்பு, நல்ல சுத்த கருப்பு.
ஓ, இதுல பிறக்கக்கூடிய குட்டிகள்லாம் கருகருன்னு வரும், கருப்பா வரும்.
ஆமா, கருப்பா இருக்கும். அதனால ஏன்னா துறையூர் காமநாயக்கன்.
எந்த ஊர் உங்களுக்கு? துறையூர். இதுக்கு பால் கொடுக்கணுங்களா?
பால் கொடுக்கணும், மாடு கிடக்குண்ணா, 10 மாடு கிடக்கு, பிரச்சனை இல்லை, கொடுத்துக்கு.
ஓகே, அப்ப பால் பற்றி பிரச்சனை இல்லை. ஆடுலாம் யாரு மேய்க்கிறது எடுக்கிறது?
எல்லாமே ஆடு மாடு எல்லாமே நான் தான் மேய்க்க போறேன்.
எத்தனை மாடு எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
15 மாடு கிடக்கு, 10 ஆடு கிடக்கு.
ஆடு வளர்ப்பு லாபமா, மாடு வளர்ப்பு லாபமா?
ஏன்னா அதாவது என்னன்னா, நம்ம எதுவும் ரூபா அவசரம்னா மாட்டை வச்சு பாலை ஊற்றி டக்குன்னு துட்டு வாங்கிக்கலாம். ஆடுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான் பிரச்சனை. என்ன மாடுன்னா டக்குன்னு கொஞ்சம் ரொட்டேஷன் சுற்றும் ரூபா எதுவும். ஆடுன்னா நம்ம கொண்டு வந்து வளர்க்கறத பொறுத்தா இருக்கு.
சரி அண்ணாச்சி, மாடு வளர்ப்பு லாபமா இருக்கா? பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் நிறைய விலை ஏறிட்டுங்காங்க.
அதெல்லாம் லாபம் தானே, லாபம் தான், பிரச்சனையே இல்லை.
இல்ல, நீங்க மேய்ச்சல் கொண்டு போவீங்க
மேய்ச்சல்ல கொண்டு போவோம். அதெல்லாம் அதுக்காக சும்மா பொய்லாம் சொல்லக்கூடாது. ஒரு ஆள் லாபம் லாபம் தான், நட்டெல்லாம் சம்பளம்.
கண்டிப்பா. ஒரு மாசம் சம்பளம் எவ்வளவு வரும் அண்ணாச்சி? சரி, இதை பார்க்கக்கூடிய இளைஞர்களுக்காக கேட்க
ஆமாம், அது பார்க்கலாம். பாலை பொறுத்த என்னாச்சு, நல்ல பால் மானா நல்ல வருமானம் கிடைக்கும்.
ஒரு 15 ரூபா 20 ரூபா வருமானம் வருமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும், கூட தான் கிடைக்கும், குறையாது.
கிடைக்கும். கிடாய்கள்லாம் எந்த ஊர்ல உள்ள கிடாய்கள்?
இது தென்காசிண்ணே.
தென்காசி கிடாய்கள்.
தென்காசிலேருந்து வருது. ஆமா,
இதெல்லாம் எத்தனை மாச கிடாய்கள்? எவ்வளவு?
இதுல பல்லு போடாத கடாயிட்டு தான். எல்லாமே பல்லு போடாத கடாயிட்டு தான் இருக்கு.
அப்படியா? கொம்பு நல்லா பெருசா இருக்கு, பல்லு போடலையா?
ஆமா, கொம்பு கடாயிட்டு, இப்போ கொம்பு கடாயிட்டு இருக்கு, பல்லு போடாத கடாயிட்டு தான். வளர்ப்பு அப்படி வளர்ப்பு எல்லாம் வீட்டு வளர்ப்பு தான்.
நீங்க வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி தான், வியாபாரி.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நான் பாம்பு கோயில், முக்கூடல், கடையம், ரெட்டியார்பட்டி, மேலப்பாளையம் வர மாட்டோம்.
மேலப்பாளையம் வர மாட்டீங்களா?
எல்லாமே நாட்டுக்குட்டி தான்ண்ணே. இல்லை பொட்டுக்குட்டி, நாட்டுக்குட்டி, நாட்டுக்குட்டி தான்.
வரக்கூடிய பக்ரீத்துக்கு கரெக்டா வருமா?
ஆமா, வரும்ண்ணே.
பக்ரீத் வாங்கிட்டு போயிட்டாங்க. காலையிலேயே ஒரு 7 குட்டி வாங்கிட்டு போயிட்டாங்க. ஜோடி 27 வாங்கிட்டு போயிட்டாங்க.
எந்த ஊருக்கு போச்சு அது?
அது வந்து ராம்நாடு.
ராம்நாடுக்கு.
ஆமா, ராம்நாடுக்கு காலையில அதிகாலையில ஒரு 3 மணிக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. அது நம்ம குருவாங்குட்டி தான், வளர்ப்பு குட்டி தான் கிடக்கு, பொடி குட்டி.
அப்படியா?
ஆமா, அது ஜோடி 9.
இது ஜோடி 9000.
ஜோடி 9000. ஆமா.
இதெல்லாம் எங்க எந்த ஊரோட குட்டிகள்?
எல்லாமே தென்காசி தான், நம்ம வளர்ப்பு தான், வீட்டுல போட்டு வளர்க்கறதான்.
தென்காசி எப்படி நல்லா வளருமான? தென்காசி வியாபாரங்கள் இதெல்லாம் எவ்வளவு சொல்லுதீங்க இந்த கிடா?
ஆமா, தென்காசியில எல்லாம் விவசாயம் இருக்கலானே. எதுண்ணே?
ஒரு கிடா சரி, ஜோடி 30.
ஜோடி 30.
ஒரு கிடா 15 சொல்றீங்க.
ஆமா, 15. ஆமா, அது ஜோடி 15. அந்த ரெண்டு 15.
ஓ, இது அப்படியா?
ஆமா, அது கட்ட புள்ள ஜோடி 15 தான்.
கட்டணம் இது வளர்ச்சி எப்படி இருக்கும்?
வளர்ச்சி நல்லா இருக்கும்ண்ணே. எல்லாம் கொம்பு ஆயிட்டு தான்.
எல்லா குட்டிகளும் கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்கா?
வெளியே இருந்ததுன்னா நம்ம தண்ணியை
பாடம் கிட்ட ஒண்ணும் இல்லை.
எது ஒன்றும் கிடையாது. அப்படியே அடைக்கிறது, அப்படி கொண்டு வர்றது தான். ஊர்ல இருந்து வந்திருக்கு.
பாடம் கிட்ட பண்ணா இது
ஒன்றும் பண்ண மாட்டோம் நாங்க எல்லாமே.
அப்படியா நியாயமா இருக்கும் வியாபாரம்.
ஆமா, அந்த இது எதுவும் கிடையாது. நியாயமா இருக்கும் வியாபாரம், நியாயமா இருக்கும்.
நியாயம்
கூட 10-20 ரூபா கம்மியா கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிடுவாங்க நம்மகிட்ட. இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் சுமாரா இருந்தது.
இந்த வியாபாரம்
எப்போதும் போல இல்லை, கொஞ்சம் சுமாரா இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் சுமாரா இருந்தது எல்லாருக்குமே.
விலை என்ன காரணம் என்னாச்சு?
என்ன காரணம்னா வியாபாரம் நிறைய வந்திருக்கு, வியாபாரிகள் நிறைய இருக்காங்க. சம்சாரிகள்லாம் கொஞ்சம் கம்மியா, வியாபாரத்தெல்லாம் முந்தி மாதிரி இல்லை. வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் கூட முன்ன பின்ன இருக்கு.
இந்த 10 மாசம் குட்டி கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குறாங்களா? இதே மாதிரி குட்டிகள் 10 மாசம் 11 மாசம் கிடைக்குதா இப்போ?
10 மாசம் குட்டிலாம் கிடைக்குமே. ஆமா, அதெல்லாம் கிடைக்கும்.
இந்த பக்ரீத்துக்கு எப்படி குட்டிகள் எப்படி செழிப்பா வருமா?
கிடக்கு நம்மட கிடக்கு, நம்மட 30 கிடக்கு.
கிடைக்கு.
பக்ரி தனியா போட்டு ஒதுக்கி வளர்க்கும். ஆமா, வளர்ப்பு உண்டு, தனி வளர்ப்பு உண்டு.
வளர்ப்பு உண்டு உங்ககிட்ட. தென்காசியில எந்த ஊர் கரெக்டா?
தென்காசி தான், தென்காசி மாவட்டம் தென்காசி தான்.
கிடா குட்டி ரொம்ப பொடிசாலாம் இருக்கு. அப்படியா? ஏன் இவ்வளவு பொடி குட்டியா வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆடு குட்டி செத்து போச்சு அந்த ஆடு.
ஓ, அதுல கொண்டு விட வைக்கணும், வளைய விடணும்.
ஆமாம். ஆ,
போனோடனே குட்டியை சேர்த்துக்கணுமா?
அது 2 நாளைக்கு வளைய விடாது, நம்ம பிடிச்ச ஆடு
சாதாரண நாட்டு ரகம் தானா?
நாட்டு வந்து 2000 ரூபா சொல்லி 1000 ரூபாய்க்கு.
இந்த குட்டியை கொண்டு அந்த தாயோட சேர்க்கறதுக்கு ஏதாவது டெக்னிக்கல் ஏதாவது உண்டா?
செக்குனிக்கு அதான் நம்ம 2 நாளைக்கு பிடிச்சி வளைச்சு தான் விடணுங்க.
காலகையை பிடிச்சுதான் கஷ்டப்பட்டு தான் கொடுக்கணும். அப்புறம் சேர்த்துக்கணுமா?
ஆய் பிடிச்சாது.
எல்லாமே சூப்பர் சூப்பர் கிடாய்களா இருக்கு.
ஆமாண்ணா, ஆமா, நல்ல மாதிரியா பிடிச்சாச்சு எல்லாம் ஃபுல்லா. ஏன்னா மொத்தம் 5 பிடிச்சிருக்கேனே.
இதெல்லாம் சுத்த கருப்பா இருக்க, கறி கடைக்கு லாகி வருமா?
ஆமாண்ணா, கறி கடைக்கு லாக்கி வரும். சில சமயம் தான் அமையும். இதே மாதிரி எல்லா டைமும் அமையாது. கோயில் சீசன் இல்லாத டைம்கள்ல நமக்கு இதே மாதிரி புல் கருப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கறி கடைகளுக்கு வியாபாரிகள் இருந்து அப்படி வாங்கிக்கிறோம். நம்ம பழகின வியாபாரிங்கிறதுனால நமக்கு தராங்க, பார்த்து பராம தராங்க. ஏன்னா விலை 13 14 சொன்னாங்கண்ணே. நம்ம கறி கடைக்கு இட மதிப்புக்கு தான் நம்ம வாங்குவோம் ஒரு கடை.
ஒரு கிடா
ஆமா, அது அவங்களுக்கும் தெரியும், வியாபாரிகளுக்கும் விவரம் தெரியறதுனால நம்மளுக்கு அதை கணக்கு பண்ணி அணைச்சி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து நீங்க நம்ம சூழ்நிலையை பொறுத்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சூழ்நிலை கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு 14 ரூபா கரைன்னு சொன்னது ஒரு 11 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. 11,500 கரை.
ஒன்னொன்னு 11 ரூபாய்.
ஆமா, ஆவரேஜா ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு 12 கிலோ வரும் நமக்கு. 12-13 கிலோ கறி மதிப்பு இருக்கு.
ஒரு கிலோ கறி எவ்வளவு உங்க கடையில?
நம்ம இப்ப 900 ரூபா போட்டுட்டு இருக்கோம் ஒரு கிலோ கறி. எல்லாம் கெடா தானே, கெடா கறி மட்டும் போடுவோம். அது 2 பல்லு தான், 4 பல்லு சரக்கு கூட இருக்க மாட்டோம்னா 2 பல்ல தாண்டி நம்மளோட சரக்கே இருக்காது. 2 பல்லு சரக்கு சுத்த கெடாவா போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம குட்டிக்கு ஒரு 1500 2000 ரூபா கிடைச்சா போதும். அந்த கணக்கு பண்ணி தான் இருக்கும். ஒரு 5 குட்டி 6 குட்டி ஓடும். அன்னைக்கு நிலவரத்துக்கு அது போதும். அதை கணக்கு பண்ணி தான் இருக்கும். அதை கணக்கு பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருக்குண்ணே. 2 பல்லு குட்டியா கொடுக்கறனால தொடர்ந்து மக்கள் நம்மகிட்ட விரும்பி வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஆமா, அது போக உங்க யூடியூப் ஆதரவு இருக்கிறனால இன்னும் நிறைய கஸ்டமர் நம்மளை தேடி வராங்க.
டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்? டேஸ்ட்ல நம்பர் 1 எது?
நாட்டு மறி தானே, இந்த வெள்ளாட்டு மறியில நாட்டு மறிகள் வாங்கி கொடுக்கறது தான் டேஸ்ட்.
நம்மளே வந்து முன்னாடி வேற சில மறிகள் வாங்கிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாட்டு மறிகள் மக்கள்கிட்ட இருந்து வரவேற்பு வரத பொறுத்து இதே பிடிக்க ஆரம்பிச்சாச்சுண்ணே. இதான் டேஸ்ட் நல்லா இருக்கு, மனசுக்கும் பிடிச்சிருக்கு.
மக்களுக்கு இதான் மனசுக்கு பிடிச்சிருக்கு.
நம்ம வீட்டுல சாப்பிடுற மாதிரி மக்கள் சாப்பிடணும்னு, நம்ம வீட்டுல நம்ம என்ன சாப்பிடுறோம், நம்ம பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை தொடர்ந்து கஸ்டமர் கொடுக்கணும். அந்த ஆசையில தான் நாங்க கடையை வச்சிருக்கோம், அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
எந்த ஊர்ல கடை பேரு?
நம்ம கடை வந்து Muthayapuram, Thoothukudi Muthaiyapuram, daily needs mutton stall.
Super தாயாடுண்ணே.
ஆமாண்ணே, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
இது கோயில்பட்டி மந்தோப்புண்ணே. இது 22 சொன்னாங்க, 18 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அவ்வளவு ரேட் வருது.
ஆமா,
விலை சரிதானா? கூடுதலா குறவா?
இல்ல விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான், விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
எவ்வளவு மதிப்பு? உங்க மதிப்பு அப்ப எவ்வளவு இது?
மதிப்பு 17 ரூபா 16 ரூபா வாங்கலாம்.
2000 ரூபாய் விலை கூட.
2000 விலை கூட. வயசு இன்னும் ஒரு 4 ஈத்து வச்சுக்கலாம்.
நயம் கொடியாடு ஜம்முன்னு இருக்குண்ணே.
நயங்குடியாடு. ஆமா ஆமா.
உயரம் கீரெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. இது எவ்வளவு?
இது 20 சொன்னாங்கண்ணே.
ஒரு ஆடா?
ஆமா, 20 சொன்னாங்க. செனையாடு செனாடு செனாடு செனாடு.
ஓ நிறைச்சனை. எவ்வளவு நாள்ல ஈனும்?
இது ஒரு மாசம் கிண்டணும்.
ஒரு மாசம் ஈனிரும்.
ஒரு மாசத்துல முடிஞ்ச விலை 15க்கு முடிச்சோம்.
கடைசியில முடிஞ்ச விலை 15.
ஆமா, 20 சொல்லி 15க்கு முடிச்சோம்.
ஓகே, பரவாயில்ல, 5 ரூபா குறைச்சிருக்கேன்.
5 ரூபா குறைச்சாச்சு.
திறமசாலி தான்.
ஆமா,
வயசுலாம் எப்படி இருக்கு ரெண்டுமே?
வயசுக்கு நான் தான் ஒரு 4 ஈத்து வச்சுக்கலாம். குட்டி வர்க்கம் எடுத்துக்கலாம்.
வேற என்ன தொழில் பண்றீங்க நீங்க?
வேற நான் இங்க யூனியன் ஆஃபீஸ்ல வளர்க்கணே. நாங்கள் மாப்பிள்ளை வளர்க்கணும்னு சொன்னாப்புல அது வாங்கி கொடுத்துருக்கு.
உங்க மாப்பிள்ளைக்கு நீங்க வாங்கி கொண்டு குடிக்க.
வாங்கி கொடுத்துருக்கு, மாப்பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருக்கு.
எத்தனை ஆடு இருக்கு சேர்த்திருக்கீங்க இது வரைக்கும்? எண்ணிய
இது வரைக்கும் நம்ம ஒரு 40 ஆடு வளர்த்தோம், கொடுத்தாச்சு. இப்ப மறுபடியும் வளர்க்கணும்னு சொல்றாப்புல, அதான் வாங்கி கொடுத்தோம்.
என்ன காரணம் கொடுத்தாங்க அதை?
வளர்க்க முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. கொஞ்சம் வெளியூர் போயிட்டாப்புல, அதனால சரின்ட்டு இதை மறுபடியும் வாங்கி வளர்க்கல ஒரு ஐடியா இருந்துச்சு, அதை வாங்கி கொடுத்துருக்கு.
ஓ, வெளியே உள்ள சம்பளம் கட்டாம ரெண்டாவது இங்கே வந்திருக்காங்களா?
ஆமா, இங்கே வந்துட்டாப்புல ஆடு வளர்ப்பு தொழில் வந்தாச்சு.
ஆடு வளர்ப்பு தொழிலுக்கு வந்தாச்சு. அந்த சம்பளம் இதுல கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்கும்.
20,000 30,000 40,000 கிடைக்குமா? கிடைக்கும்.
ஆடு வளர்ப்புல வந்து நல்ல லாபம் தான், நல்லா வளர்த்தா லாபம் தான்.